ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் jamun fruit இருக்குதுல்ல, நாவல் பழம், அந்த மரத்தையும் அந்த பழத்தை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நாட்டு நாவல் மரம். இது எங்கே இருக்குன்னா ஒரு சித்தா ஹாஸ்பிட்டல் உள்ளே தான் இருக்குது. சித்தா மெடிக்கல் காலேஜுக்குள்ளே தான் நிற்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பழம் இருந்துச்சு. ஒரு 2 நாளத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் பார்க்கும்போது இதில் மரம் ஃபுல்லுமே பழமாக இருந்துச்சு. இப்போ அவங்க பறிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த நாவல் பழத்தில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னெல்லாம்னா, இது வந்து நம்ம டயபெட்டிக்ஸ் இருக்குல்ல, அதை கண்ட்ரோல் பண்ண யூஸ் ஆகுது, ஸ்கின்னுக்கு யூஸ் ஆகுது, ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு இது யூஸ் ஆகுது, வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகுது, இல்லாமல் நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் இது யூஸ் ஆகுது. ஸோ நாவல் பழம் வந்து இப்போ நிறைய ஹைப்ரிட் எல்லாமே இருக்குது. இது வந்து நாட்டு நாவல் மரம். இப்போ இந்த மரங்களெல்லாம் பார்க்கவே முடியறதில்ல. முன்னாடி நிறைய இடங்கள்ல நிற்கும், இப்போல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நிறைய பேர் வெட்டி எடுத்துறாங்க. இது வந்து நாட்டு நாவல் பழம் எப்படி இருக்குன்னா சைஸில் சின்னதாக இருக்கும். இப்போ வந்திருக்க ஹைப்ரிட் வந்து பார்க்குறதுக்கு சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து விழும்போதே இது வந்து டேமேஜ் ஆகிரும். ஸோ நம்ம மரத்துலேருந்து பறிச்சு சாப்பிட்றது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நம்ம கீழே விழுறதும் ரொம்ப டேமேஜ் ஆகாத பழங்களை வந்து க்ளீன் பண்ணி இது சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய சீடு வந்து சுகருக்கு வந்து பெஸ்ட்டு. அதை வந்து காய வச்சு பொடிச்சு பவுடர் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ